செல்லூர் ராஜுவின் பதவிகள் பறிப்பு, எடப்பாடி திடீர் முடிவு. நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. தமிழகத்துடைய எதிர்க்கட்சி தலைவரும் அதே போல நமது அதிமுகவுடைய பொதுச் செயலராக இருக்கக்கூடிய நபர் நமது அண்ணன் எடப்பாடி பழனிசாமி. அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எப்படியாவது ஒரு பத்து தொகுதிகளாவது ஜெயித்து விடுவோம் அப்படின்னு சொல்லித்தான் நாற்பது தொகுதிகளுமே மிக தீவிரமான ஒரு சூறாவளி பிரச்சாரத்தை தாமாகவே முன்வந்து வேலைகளை பார்த்தார் அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலுமே அதிமுக அனைத்து இடங்களிலுமே தோல்வி தழுவியது. அதாவது இரண்டாம் இடம், ஒரு சில இடங்களில் மூன்று, நான்காம் இடம் கூட தள்ளப்பட்டது அப்படின்னு சொன்னா அதற்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் கிடையாது. அந்த எதற்காண்டி என்ன காரணம், அதிமுக தோற்பதற்கு என்ன காரணம், அதாவது வந்து எந்த இடத்திலே அதிமுக தொண்டர்கள் வேலை செய்யலையா, அதிமுக மாவட்ட செயலாளர் மீது பிரச்சனை இருந்ததா, அல்லது அங்கு நிற்கப்பட்ட வேட்பாளர்கள் மீது ஏதேனும் பிரச்சனை இருந்ததா அப்படின்னு சொல்லி அதை பூரா தெரிந்து கொள்வதற்காகத்தான் ஆலோசனை கூட்டம் என்பது அதிமுகவின் சார்பாகவே போடப்பட்டது. அதுவும் இரண்டு கட்ட ஆலோசனை கூட்டம் போடப்பட்டது. அதற்கு அடுத்தபடியாகத்தான் அவசரமாக செயற்குழு கூட்டம் என்பது போடப்பட்டது. இடையிலே மாவட்ட செயலாளர் கூட்டம் என்பதும் தேதிகள் முடிவு செய்து இறுதியாக ரத்து செய்யப்பட்டது அப்படிங்கிற தகவல் உங்க அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட சூழலில் எடப்பாடி பழனிசாமி அடுத்த அதிரடியான நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்திருக்கிறார். அது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதகமாக அமையப் போகிறது அப்படிங்கிற மாதிரி தகவலை நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. மதுரையை பொறுத்த வரைக்கும் மூன்று மாவட்ட செயலர் இருந்துட்டு இருக்காங்க. அதாவது வந்து மதுரை மாநகர மாவட்ட செயலராக செல்லூர் ராஜும், கிழக்கு மாவட்ட செயலராக ராஜன் செல்லப்பா, மேற்கு மாவட்ட செயலராக ஆர் பி உதயகுமார் இருந்துட்டு இருக்காங்க. இந்த மூன்று பேருமே அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு முக்கியமான தலைகள். இந்த மூன்று தலைகள் இருந்துமே மதுரை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக அந்த நாடாளுமன்ற தேர்தலிலே படுதோல்வி அடைந்து விட்டது. அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய நமது செல்லூர் ராஜு அவர்களின் பிரச்சனையாக வாயை கொடுத்து வம்பில் மாட்டிக்கொள்வார் அப்படிங்கிற மாதிரி தான் செல்லூர் ராஜு அவர்கள் பேசிவிட்டார். ஆரம்பத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக நமது காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு ஆதரவாக பேசினார். அதுக்கடுத்து விஜய்க்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருந்தார். இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி அந்த காரணத்தை எடப்பாடி பழனிசாமி கண்டுபிடித்து விட்டார். அதன் காரணமாக நமது செல்லூர் ராஜுவை மொத்தமாக ஓரம் கட்டிவிட்டு அந்த இடத்தில் புதிதாக ஒரு மாவட்ட செயலாளர் நியமித்து விடலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியின் கீழ் இருக்கக்கூடிய தலைமை இருக்கக்கூடிய அதிமுக முடிவு செய்திருக்கிறார். அப்ப அந்த இடத்தில் யாரை போடுவது அப்படின்னு பார்த்தா அந்த இடத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறாராம் சரவணன் அவர்கள். அதாவது மதுரை தொகுதியிலே தற்போது நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக நிறுத்தப்பட்ட டாக்டர் சரவணன் அவர்கள் தான் தற்போது அந்த இடத்திற்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும் அதே போல முக்கியமானவர்களிடம் காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார். ஆக மொத்தத்தில் நமது அண்ணன் செல்லூர் ராஜு அவர்களுடைய பதவிகள் பறிக்கப்பட போகிறது அப்படிங்கிற தகவல் மட்டும் தற்போது வெளியாகி அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியிலே மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பாதகமாகத்தான் பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது செல்லூர் ராஜு அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருந்தவர். அப்படிப்பட்ட ஒரு நபர் தற்போது அதிமுகவிலிருந்து வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் கண்டிப்பாக அவர் மற்ற அணியில் இணைந்தால் அதிமுக அந்த அந்த இடத்திலே மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்கும் அப்படிங்கிற மாதிரி தகவலும் தற்போது வெளியாகி இருக்கிறது அப்படின்னு. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.